அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பதினோராம் வகுப்பு தமிழ் பாடத்திலிருந்து முக்கிய மேற்கோள்கள் தான் இன்றைக்கி நம்ம வினாக்கள் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஆறாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரை உள்ள மேற்கோள்கள் ஏற்கனவே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் தரேன், அதை நீங்கள் போய் பாருங்கள். அடுத்தது இந்த பதினோராம் வகுப்பு மேற்கோள் பிடிஎஃப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், டவுன்லோட் பண்ணிட்டு எழுதி வச்சுக்கோங்க. வாங்க வினாக்கள் பார்க்கலாம். முதல் மேற்கோள்கள். மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் உலகம் என்பதும் நான் என்பதும் தனியாக பிரிந்து தங்களை தனித்துவமாக நிலைநிறுத்திக் கொள்கின்றன. இது யாரு கூற்றுனா எர்னஸ்ட் காசிரார். இரண்டு, தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேரில்லாத மரம் கூடில்லாத பறவை. யாருடைய கூற்றுனா ரசூல் காம்சதேவ். அடுத்தது மூன்றாவது மேற்கோள்கள். வெஞ்சின வேந்தன் பகை அலைக்கலங்கி வாழ்வோர் போகிய போர் ஊர் பாழ். எந்த இடம்பெற்றுள்ளன? நற்றிணை. இதன் ஆசிரியர்னா தனிமகனார். அடுத்த நாலு, கால்வரை நில்லா கடுங்களிற்று ஒருத்தல் யாழ்வரை தங்கி யாங்கு. எந்த நூலில் இடம்பெற்றுள்ளன? கலித்தொகை. ஐந்து, சேயோன் மேவரை உலகம். எந்த நூலில் இடம்பெற்றுள்ளன? தொல்காப்பியம். ஆறு, விண்பெரு நெடுவரை குறிஞ்சிக்கிழவ திருமுருகாற்றுப்படை. விண்பெரு நெடுவரை குறிஞ்சிக்கிழவ திருமுருகாற்றுப்படை. அடுத்தது ஏழு, கொல்லேற்று கோடுஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆயமகள் அஞ்சார் கொலை ஏறு கொள்பவர் அல்லதை நெஞ்சிலார் தோய்த்ததற்கு அரிய உயிர் துறந்து நைவரா ஆய்மகள் தோல். எந்த நூலில் இடம்பெற்றுள்ளன? கலித்தொகை. அடுத்து எட்டாவது மேற்கோள்கள். உற்றுளி உதவியும் உருப்பொருள் கொடுத்தும் பிற்றிலே முனியாது கற்றல் நன்றே. இது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா புறநானூரில். இதன் ஆசிரியர் ஆரியப்படக்கடந்தை நெடுஞ்செழியன். உற்றுளி உதவியும் உருப்பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. புறநானூறு, ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன். ஒன்பது, துணையாய் வருவது தூய நற்கல்வி. எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா திருமந்திரம். துணையாய் வருவது தூய நற்கல்வி திருமந்திரம். பத்து, கல்வி அழகே அழகு நாலடியார். கல்வி அழகே அழகு நாலடியார். அடுத்த பதினொன்று, இளமையில் கல் ஔவையார். இளமையில் கல் ஔவையார். பன்னிரெண்டு, கணக்காயர் இல்லாத ஊரும் பிணக்கருக்கும் மூத்தோரே இல்லாத அவைகளும் பார்த்துண்ணும் தன்மை அயலிருப்பர் இம்மூன்றும் நன்மை பயத்தல் இல் திரிகடுகம். கணக்காயர் இல்லாத ஊரும் பிணக்கருக்கும் மூத்தோர் இல்லாத அவைகளும் பார்த்துண்ணும் தன்மை இல்லார் அயலிருப்பும் இம்மூன்றும் நன்மை பயத்தல் இல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா இந்த பாடல் வந்து திரிகடுகம். அடுத்தது பதிமூணு, வினை பயன் மெய் உரு என்ற நான்கே எந்த நான்கு வகை பெற வந்த ஓமை தோற்றம். எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா தொல்காப்பியம். வினை பயன் மெய் உரு என்ற நான்கே வகை பெற்ற வந்த ஓமை தோற்றம் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா தொல்காப்பியம். பதினாலு, இறைச்சியில் பிறக்கும் பொருளுமோ ருவே திருத்தியில் மருங்கின் தெரியுமோர்க்கே தொல்காப்பியம். அடுத்தது பதினஞ்சு, கட்டடக்கலை என்பது உறைந்து போன இசை அப்படின்னு யாருடைய கூற்றுனது? பிரெட்ரிகா வோன் ஸ்லீவிங். கட்டடக்கலை என்பது உறைந்து போன இசை, பிரெட்ரிகா வோன் ஸ்லீவிங். பதினாறு, வஞ்சி தூக்கே செந்தூக்கு கிற்றே எந்த நூல் இடம்பெற்றனா தொல்காப்பியம். வஞ்சி தூக்கே செந்தூக்கியற்றே தொல்காப்பியம். பதினேழு, வண்ணந்தாமே நனந்தலை தென்ப தொல்காப்பியம். வண்ணந்தாமே நனைந்ததென்ப தொல்காப்பியம். பதினெட்டு, ஒழுகு வண்ணம் மோசேயின் ஒழுகும் தொல்காப்பியம். ஒழுகு வண்ணம் மோசேயின் ஒழுகும் தொல்காப்பியம். அடுத்தது பத்தொம்போது, பெண்மை வெல்க என்று கூத்திடுவோம் பாரதியார். பெண்மை வெல்க என்று கூத்திடுவோம் யாருன்னா பாரதியார். இருபது, பெண்ணடிமை தீர்மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கொம்பே. யார் கூட்டுனா பாரதிதாசன். பெண்ணடிமை தீர்மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருத்தல் முயற்கொம்பே. இருபத்தி ஒன்று, ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டில்லை எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா திருமந்திரம். ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டிலே திருமந்திரம். அடுத்து இருபத்தி ரெண்டு, நாடானத அமிர்தமுண்டும் நான் அழிந்து நின்ற நாள் யாருடைய கூட்டுனா சிவாக்கியார். நாடானத அமிர்தமுண்டு நான் அழிந்து நின்ற நாள்னா சிவாக்கியார். அடுத்தது கடைசி, ஆதி கபிலர் சொன்ன ஆகமத்தின் சொற்படியே சாதி வகை இல்லாமல் சந்தரிப்பது எக்காலம்? யாருடைய கூட்டுனா பத்திரகிரியார். ஆதி கபிலர் சொன்ன ஆகமத்தின் சொற்படியே சாதி வகை இல்லாமல் சந்தரிப்பது எக்காலம்னா பத்திரகிரியார். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பதினோராம் வகுப்பு மேற்கோள்கள் பார்த்தோம். நாளைக்கு நம்ம பன்னெண்டாம் வகுப்பு மேற்கோள்கள் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.